2006ல் விஜயகாந்த் அவர்கள் தமிழக அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே தாக்கத்தை 2026ல் விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறார்.
ம்.
உங்களுடைய பார்வை என்னன்னா அதுல?
பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். 1000 பேர் 1000 கருத்து சொல்லலாம். ஆனால் காலம் தான் என்ன செய்ய முடியும், சரியான பதில் சொல்லும். இப்போ 2006 விஜயகாந்த் வந்து அவர் வந்து விஜயகாந்த் வேற, விஜய் வேற. விஜயகாந்த் வந்து அவர் சாப்பிட்ற ஆகாரத்தையே வேலைக்காரங்களுக்கு கொடுப்பாரு. விஜய் கொடுப்பாரு அந்த மாதிரி சொல்லுங்க. இப்போ அந்த முதல் மாநாடு நடத்தினாரு, அதில் எத்தனை பேர் இறந்தாங்க? அது பேப்பர்ல செய்தி வந்தது. அவங்க வீட்டுக்கு விஜய் போனாரா? அவங்களுக்கு எதனா உதவி செய்தாரா? அதை குறித்து வந்ததா? இல்லை. இப்போ ரெண்டாவது மாநாடு நிறைய பேர் மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி உயிர் பலி வந்ததா கேள்விப்படலை. இப்போ இந்த மாநாட்டில் இப்போ 2 பேர் இறந்ததாக செய்தி வந்தது. அதில் இறந்தவருடைய அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, என் மகன் இவ்வளோ படிக்க வச்சேன் வளர்த்தேன்னு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மாநாடு நடத்தும் போது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அதான் நல்ல மாநாடு. இப்போ ஒரு உயிர் போனால் வருமா சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி அவர் மாநாடு நடத்தும் போது ஒருத்தர் ஏறுறாரு, அவர் ஸ்டேஜில் இந்த கிரீஸ் தடவி இருக்காங்க. அவரை தூக்கி விடுப்பான்னு சொல்லிட்டு அவர் போகிறதுக்கு நான் போயினே இருக்கிறாரு. அப்போ ஒரு ரசிகனுக்கே பாதுகாப்பு இல்லை, தொண்டர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு கொடுப்பார்?
ஆனா அவருக்கு கவனம் இல்லாம இது நடந்திருக்கலாம் இல்ல?
சரி, கவனம் அது வேலை கீழே விழுந்தாரு, 2 உயிர் போச்சு இல்லைங்களா? முதல் மாநாட்டில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியும், ரெண்டாவது மாநாட்டில் இறந்தவங்க தெரியும். இறந்தவங்க வீட்டுக்கு அவர் எதனா உதவி செய்தாரா? விஜய் வந்து இப்போ விஜய் கூட்டமெல்லாம் பார்த்தா ரசிகர்கள் கூட்டம் தான், தொண்டர்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. யாராவது விஜய் மாநாட்டில் ஒரு முதிர்ந்த வயசானவரையோ வயசானவங்களையோ பார்க்க முடியாது. எல்லாம் வாலிபர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க சினிமாக்காரங்க, அந்த சினிமாவுக்கு அவங்க ரசிகர்களாக இருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் முதியவர்கள், வயதானவர்கள், பக்குவம் அடைந்தவர்கள்லாம் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது பொறுத்திருந்து பார்க்கணும். அது
ஆனா டிஎம்கே பற்றி ஒரு இவங்க வேண்டாம், டிஎம்கே வேண்டாம், அதிமுக வேண்டாம் இப்படி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வாக்காளர்கள் இருக்கதானே.
டிஎம்கே வேண்டான்னு இப்போ மக்கள் சொல்ற மனநிலை இல்லை. ஏன்னா டிஎம்கே வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறார். புரியுதுங்களா? வீடு இல்லாதவங்களுக்கு என்ன, நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், நிறைய பேர் வீடு வாங்கியிருக்கிறாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டம், இதெல்லாம் பார்க்குறோம், கண் கூட பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலையோ இல்லை மற்றவங்க யாரும் அந்த மாதிரி செய்யலை நன்மை. ரெண்டாவது, அரசியலுக்கு வந்துதான் சொல்லி நன்மை செய்யணும்னு பண்ணி அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சூர்யா இருக்காரு, அவர் அரசியல் வந்து தான் செய்கிறாரா? ஏன் அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு எத்தனை மருத்துவர்களை உருவாக்கி இருக்காரு? எனக்கு தெரிஞ்சு எத்தனை மாணவர்களுக்கு அவர் உதவி செய்கிறாரு? ஏன் ராகவா லாரன்ஸ் கூட தான் சினிமா நடிகர் இருக்கார், உதவி செய்யலையா? நிறைய சினிமா நடிகர்கள் நடிகைகள் மறைமுகமாக எவ்வளோ பேர் நன்மை செய்கிறாங்க. கேன்சர் பேஷண்ட்டுங்களாம் எவ்வளோ உதவி செய்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இது வரைக்கும் எந்த உதவி செய்தார்னு அவர் சினிமா துறையில இருக்கிற வரைக்கும் தெரியாது. இப்போ வந்து அரசியலுக்காக அவர் உதவி செய்வார்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆனா ஒரு நல்லாட்சி தருவேன் அப்படின்னு சொல்லி.
இது வந்து விஜயகாந்த் இருந்த காலகட்டங்கள்லாம் வேறு மாதிரி. ஏன்னா இப்போ விஜய் இருக்கிறது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு. ஏன்னா இப்போ சினிமாவில் பண்ணுற மாதிரி தான் இப்போ பண்ணின்னு இருக்காரு.
ம்.
மேடையிலையும் அரசியலையும் இப்படி தான் பண்ணுறாரு.
ம். ம்.
அதனால் விஜயகாந்தையும் விஜயை வச்சு இது பண்ண முடியாது. அவர் வந்த காலகட்டங்கள்லாம் வேறு.
ம். ம்.
யார் விஜயகாந்த் வந்தது அப்போல்லாம் மக்கள்லாம் செல்வாக்கு இருந்தது அவருக்கு.
ம். ம்.
நல்ல ஒரு தமிழ்நாடு ஒரு நல்ல சீரான நிலையில் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ விஜய் வர்றதுலாம் வந்து இப்போ சின்ன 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 பசங்க, அது மட்டும் இல்லாத இப்போ வந்து சினிமா மோகம் அதிகமாக ஆகி போயிட்டு விஜய் வந்து இந்த மாதிரிலாம் கூட்டத்தை கூடி ஒரு மாநாடு நடத்தி இந்த மாநாட்டில் பார்த்துருப்பீங்க, என்னென்ன ஒரு நிகழ்ச்சிகள்லாம் வர எல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம்.
ம். ம். ம்.
அதனால் அதுக்காக விஜயகாந்த் அடுத்தது இவரெல்லாம் வந்து வர முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
ஆனா ஒரு பெரும் கூட்டம் வருதே அவரோட இதுக்கு.
கூட்டம் இருக்குது சார். அவர் வந்து இப்போ சினிமா ஃபீல்டில் இருக்கிறவர்.
2.5 லட்சம் 3 லட்சம்னு எல்லாம் சொல்றாங்க.
எல்லாம் பார்க்குறோம், எல்லாம் டிவியில் பார்க்குறோம், எத்தனையோ அரசியல்வாதி பார்க்குறாங்க, எத்தனையோ அரசியல்வாதிகள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் கூட்டம் தான் வரும், இதெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு தான் எத்தனையோ அரசியல்வாதிகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் இது ஜெயிப்பாரான்றது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த அப்பத்தினுடைய ஜனங்கள்லாம் வேறு மாதிரி, ஆனால் இப்போ இருக்கிற ஜனங்கள்லாம் வேறு மாதிரி, சொல்ல முடியாது, வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 இந்த எலெக்ஷன்ல தான் தெரியும்.
அதான் நம்மளுக்கு கருத்து. ஆமாம்.
சரிண்ணா. அடுத்தது
டிடி தினகரன் சொல்கிறாருன்னா, டிடி தினகரனுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் பேசுவார்.
ம். ம்.
ஒரு நடைமுறைக்கு உள்ளதை பேசுவோன்றதே இருக்காது.
ம். ம்.
இவராக ஒரு தனியாக ஒன்று ஆரம்பிப்பார், இவராக தொகுதி நிற்பார், 20 ரூபா கொடுப்பாரு, ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவார்.
ம். ம்.
ஆனால் திரும்ப கொண்டு குக்கர் சின்னத்தில் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தனி கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ட்டு.
ம். ம்.
நீ அதிமுக பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்குது?
ம். ம்.
நீ அதிமுக பற்றி பேசுகிற, நீ ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு நீ ஒன்று வச்சிருக்க, வச்சிருக்கும் உன் கட்சி பற்றி உன்னுடைய கொள்கையை பற்றி தான் நீ பேசணும்.
ம். ம்.
விஜய் பற்றி பாராட்டினா என்ன, விஜய் கட்சியில் போய் நீ சேர போறியா, இல்லை அவனுக்கு ஆதரவாக தெரிவிக்க போறியா? நீ இருக்கிறது பிஜேபி ஆதரவு, பிஜேபி ஆதரவை பற்றி பேசணும்.
ம்.
அங்கங்கே வந்து பீகாரில் வாக்கு வித்தியாசத்தில் பல குளறுபடி நடந்ததுன்னு சொல்கிறாங்க. நீ பிஜேபிக்கு சாதகமாக எதுவுமே நீ பேச மாட்டேங்கிற.
ம்.
நீ அது பேசணும்ல, அதை பேசாத, விஜய்க்கு சாதகமாக பேசுகிற.
ம்.
அப்படி என்ன காரணம்? விஜய் யார் சொல்லுங்கள்.
இல்ல ஒருவேளை எலெக்ஷன்ல அவரு கொஞ்சம் சீட்டுகளை பிடிச்சிட்டான்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில ஏதாவது பேசுறாரா?
வீட்டை பிடிச்சிட்டாருனாக்கா வாக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு இவர் ஜெயிச்சிருக்காரா?
ஆமா.
டிடி தினகரா? டிடி தினகரன் தனியாக அவர் ஜெயிச்சிருக்காரு.
இல்ல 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 பிஜேபிக்கு சார்பா இவர் பேசுறாரா?
அப்படி கிடையாது. பிஜேபிக்கு சார்பாக இவர் பேசலை, விஜய்க்கு சார்பாக தான் பேசுகிறாரு.
ம். ம்.
விஜய் வந்து யாருங்க? வந்து விஜய்க்கு வந்து கொள்கைன்னு ஏதாவது உண்டா? நீ வந்து ரெண்டாவது இது வச்ச மாநாடு, ரெண்டு மாநாட்டில் என்ன நடத்தின, என்ன பேசுன? திமுக எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு. அப்போ நீ என்னதான் உன்னுடைய கொள்கை என்ன? அவங்கள குறை சொல்கிற, இவங்களை குறை சொல்கிற. மொதல் மாநாட்டில் சேர்க்காதவங்களாம் உட்காந்து காமராஜா கொள்கைன்ற, அப்புறம் நான் எம்ஜிஆர் சேர்க்குறேன், அப்புறம் அண்ணாவை சேர்க்குறேன். உன்னுடைய கொள்கை என்ன? உனக்குன்னு ஒரு கொள்கை இல்லையா?
அது நீங்கள் டிடிவி தினகரன் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் மக்களுடைய கருத்து அது இல்லை.
ம்.
மக்கள் வந்து மக்களுக்காக காலங்காலமாக உழைக்கக்கூடிய தலைவர்களை, மக்கள் பிரச்சனைகளை வீதியிலே வந்து போராடக்கூடிய இயக்கங்களை மக்கள் வந்து அங்கீகரிப்பார்கள். அதற்கு தலைமை இருக்கிற தலைவர்களை அவர்கள் தலைவராக ஏற்று அவர்களை அங்கீகாரப்படுத்துவார்களே தவிர, ஒரு நடிகர் திடீரென்று சினிமாவிலிருந்து வந்து நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று வாய்ச்சவடால் விடுபவரை ஒருபோதும் மக்கள் ஏற்க மாட்டார்கள். எம்ஜிஆர் இருந்த காலம் வேறு, இன்றைக்கு விஜய் அவர்கள் இருக்கிற காலம் வேறு. அன்றைக்கு மக்கள் அன்றைக்கு உலகமயமாதல் ஆன பிறகு மக்கள் மிகப்பெரிய சமூக ஊடகங்கள் வந்த பிறகு மிக தெளிவாக இருக்கக்கூடிய நிலை உள்ளது. அன்றைக்கு அது போன்று சமூக ஊடகங்கள் உலகமயமாதல்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த நிலை இருக்கு. அதனால் மக்கள் நன்கு அறிவார்கள். ஒவ்வொருடைய தலைவருடைய உழைப்பையும் இன்றைக்கு அவர்கள் தன்னுடைய கைபேசியிலே வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்காக எங்கே செல்கிறார்கள், எங்கே போராடுகிறார்கள், தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர்கள் யார் என்றெல்லாம் மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவருக்கு 2026 தேர்தல் என்பது ஒரு தோல்விக்கான விஷயமாகத்தான் இருக்கும் என்பது.
ஆனா ஒரு பெரும் கூட்டம் வருது, அது வெறும் ரசிகர்களா மட்டுமே எடுத்துக்க முடியுமா நம்ம?
எப்பொழுதுமே நடிகர்கள் என்றால், இப்பொழுது கூட இங்கே ஒரு தெருவிலே ஒரு நடிகர் வருகிறார் என்றால் மக்கள் தன்னெழுச்சியாக போய் பார்ப்பார்கள். திரையிலே பார்த்தவர்களை வீதியிலே பார்க்கும்போது அவர்களுக்கு பேரார்வம் இருக்கும். நாம் திரையில பார்த்தோம், இவர் கற்பனை கதாபாத்திரமாக இருந்தவர், ஓடி ஆடி மாடியிலிருந்து குதித்தவர், ட்ரெயினிலே ஓடியவர், ட்ரெயினிலே தொங்கியவர் அப்படின்னு பார்க்க போவாங்க நேரில். அதனால் அது ஒரு பெரிய, அது ஒரு மாயை, மக்கள் விரும்புகிற ஒரு மாயை, அது கற்பனை கதாபாத்திரம். நிஜத்திலே அரசியலுக்கு தேர்தலுக்கு அது ஒத்து வராது.
அவங்க கட்சி ஆரம்பிக்க அவங்க ஒரு கொள்கையில் ஆரம்பிக்கிறாங்க. நீ எந்த கொள்கையும் இல்லை கட்சி ஆரம்பித்து அதை எதிர்க்கணும் இதை எதிர்க்கிறான் அதை எதிர்க்கிறான், அவனை போய் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரை போய் அன்கல் அன்கல்னு சொல்கிறேன். இதெல்லாம் மகா பெரிய தப்பு. ஒரு அதே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை இதே வந்து மு க ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் ஒன்றும் சொல்ல மாட்டார், பழனிசாமி பழனிசாமி தான் சொன்னார். ஆனால் இப்போ இவர் முதலமைச்சராக இருக்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? முதலமைச்சர் அவர்களே மு க ஸ்டாலின் அவர்களே, அந்த மரியாதை தான், அந்த மரியாதையோட தான் பேசுகிறார்.
மரியாதை.
ஆனால் இப்போ அந்த மரியாதை இவருக்கு வரணும், இவர் தெரிஞ்சுக்கினார், நமக்கும் இந்த கதி தான்ன்றது. அதனால் இன்னும் இன்னும் விளையாட்டுத்தனமாக மாநாடு போட்டுக்கணும் அது போட்டுக்கணும் இவர் இருக்கார கோசம் விஜய் ஜெயிச்சிடுவார், நம்ம கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு இவர் கனவு கண்டார் தினகரன். தினகரனுக்கே வந்து யாரை வச்சு உனக்கு ஓட்டு? நீ அதிமுக வந்தது தானே தினகரன் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி தினகரன் யாராவது தெரியுமா? யாருக்குமே. சசிகலா யாருக்காவது தெரியுமா? தெரியாது. எல்லாம் ஒன்றா இருந்தீங்க. இன்றைக்கி மாறுபட்டு நிற்கிறீங்கன்னா காரணம் உனக்கு அவனை பிடிக்காது, உனக்கு எனக்கு பிடிக்காது. எலெக்ஷன் ஒன்று வந்துட்டால் எல்லாம் ஒன்றாயிடுவாங்க. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்றாயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் ஆகலை. காரணம் என்ன? உங்களுக்குள்ளேயே பாகுபாடு, உங்களுக்குள்ளேயே ஈகோ. இந்த ஈகோ இருக்கிற வரையும் உங்களால் ஒன்றும் பண்ணிக்க முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக சுற்றுறாரு, ஊர் ஊராக போகிறாரு. மக்களை நல்லா பார்க்குறோம். மக்கள் வந்து ஏகப்பட்ட செல்வாக்கு, ஏகப்பட்ட ஆதரவு தெரிவிக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஜெயிச்சிருவேன் நீ ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா கனவு, பகல் கனவு சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம பிள்ளைய நம்ம தான் வந்து பெருமையாக பேசிக்கணும், ஊரான் சொல்லாட்டாலும். அதை மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க.
இந்த திருட்டு வாக்கு சொன்னீங்களே பீகாரில்.
சரி அண்ணா, இது
சொல்லுங்க.